விஜய் அனாமிகா வந்து மேரேஜுக்காக வீட்டுக்கு எல்லாத்துக்கும் பட்டு புடவை எடுக்கிறதுக்காக வர சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது விஜய் வந்து வேகமாக அனாமிகாவுக்கு வந்து புடவையை எடுத்து எடுத்து காமிச்சு இது செட் ஆகலை, இது செட் ஆகலை, இது நல்லா இல்லை, அவ்வளோலாம் போர் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு. விஜய் எல்லாரும் நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு அனாமிகா சொல்கிறாங்க. அவங்கவுங்க செலெக்ஷன் பண்ணிட்டோம், நம்மளையா பார்த்துட்டு இருக்க போகிறாங்க, நீ ஏட்டுக்கு பா செலெக்ஷன் பண்ணு அப்படின்லாம் சொல்லிட்டு எதையுமே கண்டுக்காமல் செலெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. விஜய் வந்து நிறைய சாரி அனாமி அனாமிகா மேலே எடுத்து எடுத்து ஷோல்டரில் வச்சு வச்சு இது உனக்கு செட் ஆகலை செட் ஆகலைங்கும் போது எல்லாம் ஜோடி ஜோடியாக விஜய் செய்கிறத க கவனித்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். விஜய் அனாமிகா மேரேஜ் நடக்குமா இல்லை நடக்காதா, பிரபாவோட தான் விஜய் வந்து ஜோடி சேருவாராங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்போ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க.